Suvai Manam Samayalல இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன ரெசிபினா ஒரு குழம்பு தூள் ரெசிபி தான். ஆமாங்க, என்னோடய தெலுங்கு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே எனக்கு வாட்ஸ்அப்பில் கேட்டிருந்தாங்க குழம்பு தூள்னா என்னன்ட்டு. அவங்களுக்காக தான் இந்த ரெசிபி. அண்ட் ஓவரால் நான் வந்து எவ்ரி இயர் இந்தியா போனேன்னா நான் அரைச்சிட்டு வந்துடுவேன். பட் இந்த இயர் என்னால் போக முடியல, அதனால் நானே வீட்டில் அரைச்சாச்சு. சரி, அரைச்சதை உங்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணோன்றதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். டெக்ஸாஸில் அடிக்கிற வெயிலுக்கு எல்லாமே யார்ட்லேயே வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா பொடி பார்த்தீங்கன்னா நான் வெறும் குழம்புத்தூள் மட்டும் அரைக்கல, மல்லிப்பொடி, காஷ்மீரி ரெட் சில்லி பொடி, குழம்புத்தூளுக்கு ப்ளஸ் காரப்பொடி, இது எல்லாமே அரைக்கிறதுக்காக வெயிலில் காய வச்சுருக்கேன். இந்த குழம்புத்தூள் மிளகாத்தூள்லாம் பார்த்தீங்கன்னா நான் எதுக்காக வீட்லேயே அரைக்க ஆரம்பிச்சிட்டேன்னா, கோவிட் டைமில் நமக்கு நல்ல யூஸ் ஆச்சு இந்த மிஷினு. ஸோ அதுலேருந்தே நான் வந்து இந்தியாவிலேருந்து பார்சல்லாம் எடுத்துகிட்டு வரதை ஸ்டாப் பண்ணியாச்சு. இப்போ குழம்புத்தூளுக்கு அளவு பார்த்துக்கலாம் நம்ம. நான் ஒரு கிலோ அளவுக்கு மிளகா எடுத்திருக்கேன். ஒரு கிலோ மிளகா இல்லை உங்களுக்கு ஒன்றரை கிலோ மிளகா கூட எடுத்துக்கலாம் நீங்கள். நான் அரை கிலோ மல்லி, இரநூறு கிராம் ஜீரகம், நூறு கிராம் அளவுக்கு வறுத்த வெந்தயத்தை வச்சுருக்கேன், நூறு கிராம் அளவுக்கு மிளகு, நூற்றி ஐம்பது கிராம் தோரம்பருப்பையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், நூறு கிராம் அளவுக்கு அரிசி பச்சை அரிசியாக நல்லா வறுத்து எடுத்து வச்சுருக்கேன், இரநூறு கிராம் கட்டி மஞ்சள், கருவேப்பிலை நல்லா ஒரு கொத்து அளவுக்கு ரெண்டு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் வறுத்து எடுத்து வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் நான் ஆட் பண்ணல. லாஸ்ட் டைம் நான் அரைக்கும் போது கட்டி பெருங்காயம் கொஞ்சம் எனக்கு ஒர்க் அவுட் ஆகலை, அதனால் தூள் சேர்த்துக்கிறேன் இந்த டைமு. அகெயினுங்க மிளகா ஒரு கிலோ, அரை கிலோ மல்லி, இரநூறு கிராம் ஜீரகம், நூறு கிராம் வெந்தயம், நூறு கிராம் மிளகு, நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்பு, நூறு கிராம் அரிசி, இரநூறு கிராம் மல்லி, கருவேப்பிலை, எல்ஜி பெருங்காயம் நடத்தி. இப்போ நம்ம இந்தியாவில் எப்படி ஒரு மில்லை கொடுத்து அரைப்பீங்களோ அதே மாதிரி தான் எல்லாமே கரெக்டாக நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு வைக்கிற போகிறோம். நான் வந்து பெரிய ட்ரம்மு, இதுவும் நான் இந்தியாவிலேருந்தே எடுத்துகிட்டு வந்தது தான். இது ஒரு அஞ்சு வருஷம் முன்னாடியே நான் எடுத்துகிட்டு வந்த ட்ரம்மு தான். இந்த ட்ரம்மில் நம்ம மிளகாவை சேர்த்துக்கலாம். நம்ம என்னென்ன ஐட்டம்ஸ் சொன்னோமோ நான் எல்லாமே சேர்க்க போகிறோம், எக்ஸப்ட் மஞ்சள். ஏன் மஞ்சள் நான் சேர்க்கலைன்னா, மஞ்சள் வந்து உங்களுக்கு கட்டியாக சேர்த்திங்கன்னா அரைப்படாது இந்த மிஷினில். ஸோ நம்ம மிக்சியில் வந்து நல்லா அதை கொஞ்சம் பவுட்ரு பண்ணிவிட்டு நம்ம அதுக்கப்புறம் தான் இதில் சேர்க்க போகிறோம். மிளகாத்தூள்லேயே பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டி இருக்குது. ஒன்று வந்து எங்கள் அம்மா வீட்டு சைடில் வேறு மாதிரி அரைப்பாங்க, எங்கள் மாமியார் வீட்டு சைடில் வேறு மாதிரி அரைப்பாங்க. எனக்கு எங்கள் அம்மா வீட்டை விட எங்கள் மாமியார் வீட்டு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதோட ரெசிபி தான் உங்களுக்கு இன்றைக்கி அவங்க எப்படி எங்கள் அத்தை அரைப்பாங்களோ அதோடது தான் நான் கரெக்டாக உங்களுக்கு சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மா அது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் அதுவும் சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம எல்லாமே சேர்த்தாச்சு. இவங்களை என்ன பண்ணுறோன்னா நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது இந்தியாவில் வந்து மில்லில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பெரிய மிஷினாக இருக்கும். ஸோ போடும் போதே நல்லா உங்களுக்கு அரைப்படும், நல்லா ஈஸியாக இருக்கும் அரைப்படுறதுக்கு. பட் நம்ம வீட்டில் இருக்கிறது வந்து ரொம்ப சின்ன மிஷினு. ஸோ உங்களுக்கு எடுத்தோடனே இப்படி போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இப்போ மஞ்சளும் நம்ம அரைச்சிட்டோம். மஞ்சளையும் நம்ம இப்போது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி கையில் நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மிஷினில் சேர்த்துக்கலாம். இந்த மிஷினில் வந்து நம்ம என்னென்னா ஈஸியாக இருக்கும், எல்லாமே டக்குன்னு உள்ளே போயிடும். அந்த மிளகா மட்டும் நம்ம வந்து இந்த சின்ன ஹோல் இருக்கு இல்லையா, அதில் போய் கரெக்டாக உங்களுக்கு மாட்டிக்கும். அதனால எப்போவுமே நம்ம ஒரு வந்து அந்த நம்ம பணியார கம்பி மாதிரி இருக்கும் இல்லையா, அதை வச்சு நம்ம பண்ணலாம். இந்த ஊரில் இந்த மிஷின் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்கன்னா, கோதுமை மில்லட்ஸ் எல்லாம் அரைக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவாங்க போல். பட் நம்ம வந்து மிளகாத்தூளுக்காக இப்படி யூஸ் பண்ணுறோம். ஆனால் நல்லாவே அரையும். இந்த ட்ரம் கீழே இருக்கிற ட்ரம் பார்த்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு கீழே போயிடும். ஸோ நம்ம அழகாக இதை ஓப்பன் பண்ணி அகெயின் நீங்கள் வந்து நம்ம மில்லை எப்படி ஒரு த்ரீ டைம்ஸ் ஃபோர் டைம்ஸ் அரைப்பாங்களோ அதே மாதிரி தான் நம்மளும் இங்கே அரைக்கணும். ஸோ இது மாதிரி நம்ம வந்து ஒன்று ஒன்றா போடணும். அண்ட் மிளகா பார்த்திங்கன்னா குண்டு மிளகாவாக இருந்தால் கொஞ்சம் ஈஸியாக போயிருக்கும்னு நினைக்கிறோம். அப்படி தான் நானும் எங்கள் ஹஸ்பண்ட் பேசிகிட்டு இருந்தோம். பட் நீளமான மிளகா நான் இந்த தடவை எடுத்திருக்கேன். லாஸ்ட் டைம் வந்து ஒரு குண்டு மிளகா எடுத்திருந்தேன். அது வந்து நான் இப்போ தான் யூடியூப் சேனல் ஆரம்பித்ததுனால இதெல்லாம் நான் அப்டேட் பண்ணுறேன். நான் இதை வந்து ரொம்ப வருஷமாகவே அரைச்சிட்ருக்கேன் இந்த பொடியெல்லாம். இந்த மிஷினுக்கு பார்த்திங்கன்னா இதெல்லாம் தான் பிளேட்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஒரு நாலஞ்சு. நம்ம இது எல்லாமே யூஸ் பண்ணவே மாட்டோம், வேஸ்ட். அதெல்லாம் ஒரு குட்டி குட்டி ஹோல்ஸ் ஜல்லடை மாதிரி ஒன்று இருக்கும், அதை மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு இது எல்லாமே சூப்பராக அரையும். ஆனால் இந்தியாவில் இருக்க மில்லை மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா டெஃபினட்டாக இருக்காது, அவ்வளோ நையாக கண்டிப்பாக இருக்காது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் இருக்கும். பட் கடைப்பொடியெலாம் வேண்டாம், பேக்கெட் ஃபுட்ஸ்லாம் வேண்டாம், ப்ரிசர்வேட்டிவ் வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தாராளமாக இந்த மிஷினை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா பொடியுமே நான் அரைச்சி அழகாக ட்ரம்மில் எடுத்து வச்சாது. இது வந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு எனக்கு பொடி இருக்குது. ரெண்டு கிலோ மேலேயே கூட இருக்குங்க. ஆனால் இவ்வளோ பொடியா அப்படின்னாதீங்க. நான் வந்து அழகாக ஜிப்லாக்கில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுப்பேன். மிஷினை வந்து அடிக்கடிக்கு நம்ம எடுத்து அரைக்க முடியாது, கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ப்ராசஸ் வந்து கொஞ்சம் பெரிய ப்ராசஸ் தான். உங்களுக்கு நெடி பயங்கரமாக வரும். ஸோ எனக்கெலாம் அலர்ஜி ப்ராப்ளம் இருக்குது. நான்லாம் சுத்தமாக மிஷின் பக்கத்தில் நிற்கவே இல்லை. சும்மா கொஞ்ச நேரம் வீடியோ எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். என் ஹஸ்பண்ட் தான் ஃபுல்லாகவே அரைச்சார். பாருங்கள், இந்த அளவுக்கு உங்களுக்கு நைஸ் இருக்குது. இது தாராளமாக போதும் உங்களுக்கு. இந்தியாவிலேருந்து யூஎஸ்க்கு கொரியர் ப்ராசஸ்க்கு நம்ம கொடுக்குற காசுக்கு நம்ம தாராளமாக இந்த மிஷினை வாங்கி நீங்கள் வீட்டிலேயே அரைச்சி வச்சுக்கலாம். அதுவும் இல்லாமல் வரமிளகாத்தூள், மல்லித்தூள், ரசப்பொடி எல்லாமே நீங்கள் அழகாக அரைச்சி வச்சுக்கலாம். நான் எல்லாமே தான் அரைக்கிறேன் இன்றைக்கி. Kulambu thool அரைச்ச உடனே உங்களுக்கு இந்த வீடியோக்காக இதை போட்டேன். வரமிளகாத்தூள்லாம் ஈஸி தான், நம்ம அரைச்சி அப்படியே எடுத்து ஒரு பாக்ஸில் போட போகிறோம். என்னங்க, இனிமேந்து கடையில் பொடி வாங்க மாட்டேன், நம்மளே ஒரு மிஷினை வாங்குகிறோம், மிளகாத்தூள்லாம் அரைச்சி வச்சுக்கிறோம் அப்படின்னு திங்க் பண்ணுறீங்களா? அப்போ வாங்கிருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. அண்ட் என்னோடய எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி. And please keep support me.